அவ்வளோதான்.
edappadipalanisamy போகிற இடம் எல்லாமே மக்கள் கூட்டம் அதிகமாக வந்து கூடுது, வெற்றி இப்பவே கண்ணுக்கு தெரியுது அது மாதிரி அவர் பேச்சு உரையில் இருக்கு. இது எப்படி?
அது ரொம்ப மகிழ்ச்சி. மக்கள் செல்வாக்கு இருந்தால் ரொம்ப சந்தோஷம்.
முன்னாள் முதல்வர் edappadipalanisamy அவர்களின் சுற்றுப்பயணத்திற்கு மக்கள் கூடும் கூட்டம் மகிழ்ச்சி அளிப்பதாக vck தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வலிமை பெற வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி உணர்கிறது.
இல்ல விஜய் வருகையால இன்னும் வலுவான கூட்டணி அமைக்கணும்ன்ற எதிர்பார்ப்ப
அது உங்களுடைய யூகமாக இருக்கலாம்,
விஜய் வருகைக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை.
அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
இல்ல போதுமான அளவு கூட்டணி வெற்றியா நீங்க தொடர்ச்சியா வெற்றி பெறீங்க, இன்னும் கூட்டணி கட்சிகள் வரணும்னு எதிர்பார்க்கப்படுறதுக்கான காரணம்.
இல்லை, வெளியில் இருக்கிற கட்சியில் அவங்க வந்து வர விரும்புகிறாங்க, வர வர்ற வந்து சந்திக்கிறாங்க, அவ்வளோதான். இன்னும் அரசியல் முக்கியத்துவமான சந்திப்புன்னு அதை சொல்ல முடியாது. அவருடைய உடல்நலத்தை விசாரிக்க வந்தாங்க, அவருடைய உடன்பிறப்பு காலமானதை விசாரிக்க வந்தாங்க, அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஊடகங்களில் வந்து தேர்தல் சம்பந்தமான ஒரு யூகங்கள் நிலவுகின்றன. அந்த யூகத்துக்கு நான் பதில் சொல்கிறேன், அவ்வளோதான்.
எடப்ப எ- எடப்ப
இதுவும் ஒரு யூகமான பதில் தான். திமுக கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் எங்களுக்கு வெளியே இருந்து இன்னும் கட்சிகள் வாருங்கள் வாருங்கள் என்று அப்படி ஒரு பலவீனமான நிலையில் அழைப்பு விடுத்ததாக நீங்கள் உங்கள் கேள்வி இருக்கிறது. அப்படி அல்ல, அந்த மாதிரி யாரையும் அழைக்கல. அவங்க வந்து விசாரிக்கிறாங்க.
எ-
ஒருவேளை அவங்க கூட்டணிக்கு வந்தால் அப்படின்னு நீங்கள் கேட்டதுனால வந்தால் வரவேற்போம், அவ்வளோதான்.
edappadipalanisamy போகிற இடம் எல்லாமே மக்கள் கூட்டம் அதிகமாக வந்து கூடுது, வெற்றி இப்பவே கண்ணுக்கு தெரியுது அது மாதிரி அவர் பேச்சு உரையில் இருக்கு. இது எப்படி?
அது ரொம்ப மகிழ்ச்சி. மக்கள் செல்வாக்கு இருந்தால் ரொம்ப சந்தோஷம். ஆனால் தேர்தல் நேரத்தில் மக்கள் எப்படி தீர்ப்பளிப்பார்கள் என்பதை அந்த நேரம் அந்த காலம் முடிவு செய்யும்.
சார், அன்புமணி வந்து தொடர்ந்து திமுக கூட்டணி மேல ஒவ்வொரு கூட்டத்துக்கும் நடைபயணத்துல விமர்சனம் வச்சுட்டே இருக்காரு. பட் பாமக
இது போதும்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம் நீங்கள் டிபேட் மாதிரி பண்ணுறீங்க, போதும். ரைட்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.